ராமதாஸ் அன்புமணி இருவரும் ஒரு மணி நேரமாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். திண்டிவனம் தைலாபுர இல்லத்தில் நடைபெற்ற பாமக நிறுவனர் ராமதாஸ் அன்புமணி சந்திப்பு நிறைவு பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அது குறித்தான அந்த அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். அன்புமணி ராமதாஸ்க்கு இடையே உட்கட்சி பூசல் தொடர்பாக பல்வேறு விவகாரங்கள் வெளிவந்த நிலையில் தற்பொழுது அன்புமணி ராமதாஸ் இருவரும் பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் அந்த பேச்சுவார்த்தையானது நிறைவு பெற்றிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. தைலாபுரத்தில் இருக்கக்கூடிய அவரது ராமதாஸ் இல்லத்தில் இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்று தற்போது அந்த சந்திப்பானது நிறைவு பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. திண்டிவனம் தைலாபுரம் இல்லத்தில் நடைபெற்ற பாமக நிறுவனர் ராமதாஸ் அன்புமணி சந்திப்பானது நிறைவு பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கட்சியில் நிர்வாகிகள் பலர் நீக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்று நிறைவு பெற்றிருக்கிறது. நிர்வாகிகளை ராமதாஸ் அடுத்தடுத்து நீக்கிய நிலையில் இந்த சந்திப்பானது நடைபெற்று தற்பொழுது நிறைவு பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அன்புமணி ராமதாசுக்கு இடையே உட்கட்சி பூசல் தொடர்பாக பல்வேறு பிரச்சனைகள் இருந்து வந்த சூழலில் தற்பொழுது திண்டிவனம் தைலாபுர இல்லத்தில் இன்று ராமதாஸ் அன்புமணி இருவரும் சந்திப்பு நடத்தி அந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்ற நிலையில் தற்பொழுது அந்த பேச்சுவார்த்தையானது நிறைவு பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கட்சியிலிருந்து நிர்வாகிகள் பலர் நீக்கப்பட்டதை அடுத்து இந்த சந்திப்பானது நடைபெற்று நிறைவு பெற்றிருக்கிறது. கட்சியினரிடையே இந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக சுமூக முடிவு எட்டப்படும் என எதிர்பார்க்கப்படும் சூழ்நிலையில் தற்பொழுது இந்த பேச்சுவார்த்தையானது நடந்து முடிந்திருக்கிறது. அது குறித்தான விவரம் இன்னும் சற்று நேரத்தில் வெளியாக இருக்கிறது. ராமதாஸ் அன்புமணி ஒரு மணி நேரமாக சந்திப்பு நடத்திய நிலையில் தற்பொழுது அந்த பேச்சுவார்த்தையானது நிறைவு பெற்றிருக்கிறது. கட்சிகளில் நிர்வாகிகள் பலர் நீக்கப்பட்டதை தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்று நிறைவு பெற்றிருக்கிறது. திண்டிவனம் தைலாபுரம் இல்லத்தில் அன்புமணி ராமதாஸ் இருவரும் சந்திப்பு நடத்திய நிலையில் ஒரு மணி நேரமாக இந்த சந்திப்பானது நடைபெற்ற நிலையில் தற்பொழுது அந்த பேச்சுவார்த்தையானது நிறைவு பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக சுமூக முடிவு எட்டப்படும் என கட்சியினரிடையே எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் முருகன் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் முருகன், இந்த பேச்சுவார்த்தையின் மூலமாக சுமூக முடிவு எட்டப்படும் என கட்சியினர் எதிர்பார்த்து வருகின்றனர். என்ன முடிவு எட்டப்பட வாய்ப்பு இருக்கிறது? அது குறித்தான மேலும் விவரம் என்ன?
வணக்கம் தனலட்சுமி. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாசுக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் இடையே கடந்த சில தினங்களாக கருத்து மோதல்கள் அதிகமாகி அவர்கள் வெவ்வேறு கூட்டங்களை அவர்களது ஆதரவாளர்கள் மூலமாக நடத்தி வருகின்றார்கள். இந்நிலையில் இன்று இந்த மோதலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வண்ணமாக பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் தைலாபுரம் தோட்டத்தில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் டாக்டர் ராமதாஸை சந்திக்க வருகை தந்துள்ளார். அவர் உள்ளே சென்று சிறிது நேரத்தில் வெளியில் வந்தபோது பத்திரிகையாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்க மறுத்து அங்கிருந்து சென்றார். மேலும் கட்சி நிர்வாகிகளிடையே இன்று டாக்டர் அன்புமணி ராமதாஸ் மற்றும் ராமதாஸ் சந்திப்பு மிக சிறந்த முறையில் இருக்கும் என்றும் இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும் என்றும் கருத்து நிலவி வரும் நிலையில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் டாக்டர் ராமதாஸை சந்தித்துவிட்டு வெளியில் வரும்போது அரசியல் பிரமுகர் மற்றும் அரசியல் நிருபருமான குருமூர்த்தி, அதாவது ஆடிட்டர் குருமூர்த்தி தைலாபுரம் தோட்டத்தின் உள்ளே சென்றுள்ளார். தற்பொழுது ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் டாக்டர் ராமதாஸ் இடையே சந்திப்பு நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. தனலட்சுமி.
ராமதாசுடன் ஆடிட்டர் குருமூர்த்தி சந்திப்பு நடத்தி வருகிறார். தைலாபுரம் இல்லத்தில் பாமக நிறுவனர் ராமதாசுடன் ஆடிட்டர் குருமூர்த்தி நேரில் சந்திப்பு நடத்தி வருகிறார். ராமதாஸ் அன்புமணி இடையான மோதல் போக்கை சமரசம் செய்து வைக்க வந்துள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ். ராமதாசுடன் ஆடிட்டர் குருமூர்த்தி சந்திப்பு நடத்தி வருகிறார். இந்த சூழ்நிலையில் அன்புமணி சற்று நேரத்திற்கு முன்பாகவே அவரிடம் சந்திப்பு நடத்திய சூழ்நிலையில் சுமூக முடிவு எட்டப்படாததே இதன் சந்திப்பிற்கு காரணம் என்று எடுத்துக் கொள்ளலாம்.
தொடர்ச்சியாக பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையே இந்த மோதல் போக்கு என்பது தொடர்ச்சியாக நீடித்து வந்தது. அதற்கு பல்வேறு கட்ட சமரச பேச்சுவார்த்தைகள் என்பது நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாகத்தான் இன்று காலை தைலாபுரத்திற்கு சென்ற அன்புமணி ராமதாஸ் ராமதாஸை சந்தித்து நேரில் பேசுவதற்காக சென்றார். பல்வேறு பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேலாக சென்ற இந்த சந்திப்பு என்பது தொடர்ச்சியாக நடைபெற்ற நிலையில் ராமதாஸ் பல்வேறு கோரிக்கைகளை வைத்ததாகவும் அதற்கு அன்புமணி ராமதாஸ் செவிசாய்க்கவில்லை என்று கூறப்படுகிறது. அதெல்லாம் முடியாது என்று அவர் தெரிவித்திருக்கிறார். இந்த நிர்வாக மாற்றம், நிர்வாகிகள் மாற்றம், தொடர்ந்து நீங்கள் செயல் தலைவராகவே செயல்படுங்கள் என்று ராமதாஸ் வலியுறுத்தியதாக கூறப்படுகிறது. அந்த நிலையில்தான் அன்புமணி ராமதாஸ் அதற்கெல்லாம் ஒப்புக்கொள்ளாமல் முடிந்த கையோடு, அதாவது அரை மணி நேரத்திற்குள்ளாகவே அவர் சென்றதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அவருடன் அவருடைய மூன்றாவது மகள் சம்யுக்தா சென்றிருக்கிறார். அவரும் உடன் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில்தான் ஆடிட்டர் குருமூர்த்தி ராமதாஸை சந்தித்து பேசி வருகிறார். ஏற்கனவே ராமதாஸை பொறுத்த வரைக்குமே பாஜக கூட்டணி வேண்டாம், 2024 நாடாளுமன்ற தேர்தலின் போது பாஜக கூட்டணி வேண்டாம், நாம் அதிமுகவுடன் கூட்டணி வைக்கலாம் என்று நான் கூறிய போது அன்புமணி மற்றும் சௌமியா அன்புமணி இருவரும் என்னுடைய கால்களை பிடித்து கதறி அழுதார்கள். பாஜக கூட்டணியில் தான் சேர வேண்டும் என்று என்னுடைய கால்களை பிடித்து கதறி அழுதார்கள் என்று அவர் தெரிவித்திருந்ததை நாம் நினைவு கூற வேண்டிய நேரம் இது. இந்த நிலையில்தான் ஆடிட்டர் குருமூர்த்தி ராமதாஸை சந்தித்து சமாதான பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ஏற்கனவே அதிமுகவில் உட்கட்சி மோதல், உட்கட்சி அதாவது எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ், அதே போல சசிகலா இவர்களுக்கு இடையிலான பிரச்சனையின் போது மத்தியஸ்தம் செய்வதற்காக குருமூர்த்தி தர்ம யுத்தம் நடத்துமாறு ஓபிஎஸ்ஐ வலியுறுத்தியதாகவும் அந்த தகவலெல்லாம் தெரிவிக்கப்பட்டது. அதிமுகவில் உட்கட்சி மோதல் என்றவுடனே குருமூர்த்தி இடையில் போர்ந்து ஒரு கலக குரலை ஆரம்பித்தார். அதே மாதிரிதான் தற்பொழுது பாஜகவிலும் பாமகவிலும் இந்த மாதிரியான தந்தை மகனுக்கு இடையேயான இந்த பிரச்சனை வலுத்து வரக்கூடிய சூழ்நிலையில் ஆடிட்டர் குருமூர்த்தி சந்திப்பு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பாஜக சார்பாக ராமதாஸிடம் பேச வேண்டியவற்றை குருமூர்த்தி பேசியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் நமக்கு இது குறித்ததான முழு விவரங்கள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சலோமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.